அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஒரு வித்தியாசமான கேரளா பொடி பார்ப்போம். அது என்ன கேரளா பொடின்னா அதுக்கு பேர் இடி சம்மந்தி அப்படின்னு பேர். இதை வந்து நம்ம சூடாக சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், பிசைஞ்சிக்கலாம். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். 5 மாதம் கூட கெடாது. இது கேரளாவில் பண்ணக்கூடிய ஒரு பொடி. இதுக்கு அதனால் நம்ம என்ன தேங்காய் இதுக்கு யூஸ் பண்ணணும், தேங்காய் எண்ணெய் தான், வேறு எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. இவருங்க தேங்காய் எண்ணெய் அது பெங்களூர் நல்லா உறைஞ்சி போயிருக்கு. நம்ம உருக்கிட்டு யூஸ் பண்ணுவோம். எல்லாம் லைட்டாக தேங்காய் எண்ணெய்லாம் வதக்குவோம். நல்லா சகப்பாக வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக வச்சு அரைக்கணும். இப்போ வந்து நம்ம ரேஷியோ பார்ப்போமா. ஃபஸ்ட்டு என்னது, வரமல்லி ஒரு கப்பு, அதே மாதிரி உளுந்து ஒரு கப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் திருவண்ண தேங்காய் ஒரு கப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி, ஏன்னா அது புளி தான் கெடாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். அதுக்கப்புறம் கருவேப்பிலை நமக்கு தேவையானது ஒரு கை எடுத்துக்கலாம். அதே மாதிரி காஞ்ச மிளகாவும் ஒரு கை எடுத்துக்கலாம். நல்லா பூண்டு ஒரு பல் பூண்டு ஒரு கை ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கேன். பெருங்காயம், அதுக்கப்புறம் கடுகு தாளிக்கெல்லாம் கிடையாதுங்க. கடுகையும் நம்ம உளுந்தையும் ஒன்றா வறுத்து போடணும். நான் வறுக்கும் போது காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா சிகப்பாக வறுத்துட்டு தனித்தனியாக அரைக்கணும், அதுதான் முக்கியம். தனித்தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து ஒரு அடி அடிக்கணும். இதுதாங்க இடி சம்மந்தி. இதை பார்ப்போமா எப்படின்னுட்டு. முதல் நல்லா வறுத்துக்குவோம். இப்போ முதல் வரமல்லியை வறுத்துக்குவோம். நான் கொஞ்சமாக தான், அளவு கம்மியாக தான் போட்டிருக்கேன். எனக்கு சின்ன கப்பில் போதும் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி. நீங்கள் வேணும்னா பெருசாக போட்டுக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு. இதை கொஞ்சம் சிவப்பாக வறுப்போம். இங்கே பாருங்கள், இப்போ மல்லி செவந்துருச்சு, எடுத்து வச்சுருவோம். அடுத்து உளுந்து. நம்ம இந்த உளுந்தை வதக்கும்போது இதான் முக்கியம். உளுந்தை வதக்கும் போது நம்ம என்ன பண்ணிக்கணும், கடுகு ஒரு ஸ்பூன் இதோட சேர்த்து கடுகையும் போட்டுக்கலாம். நான் உடச்ச உளுந்து போட்டிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது என்ன பண்ணணும், நம்ம இவர் கட்டியாக போச்சு தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் இப்படி போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதில் போட்டு வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? கொஞ்சம் செகக்க இது உடச்ச உளுந்துனால சீக்கிரம் செவந்துடும். இதை வறுத்து அடுத்த ஸ்டெப்பு இதை வறுத்துக்க வேண்டியதுதான். பூண்டு வதக்க வேணாம், பச்சை பூண்டாகவே இருக்கட்டும். பூண்டு வதக்க தேவையில்லை. அதேமாதிரி பூண்டு புளியை எடுத்து வச்சுக்குவோம். பெருங்காயம் தான் இருக்குது, பெருங்காயம் போட்டால் போடலாம், இல்லைன்னா இல்லை. இங்கே பாருங்க, உடனே சிவப்பாயிடுச்சு. உடச்ச உளுந்துனால தெரியுதா? இங்கே பாருங்க, சிவப்பாயிடுச்சு. கடுகு தேங்காய் எண்ணெய் நல்லா வாசனை நல்லா இருக்கு பாருங்க. இதை எடுத்து வச்சுருவோம். அடுத்து நம்ம காஞ்ச மிளகா இதுலேயும் ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் காட்டம் இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கு. நான் சட்டி ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா சூடாயிடுச்சு, அதனால் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்லேயே இது பண்ணால் போதும். இதுலேயே கொஞ்சம் நான் காஞ்ச கருவேப்பிலைனால எனக்கு வறுக்க தேவையில்லை. நீங்கள் பச்சைன்னா லேசாக போட்டு வறுத்துக்கோங்க. நல்ல வாசம். தேங்காய் எண்ணெய் தாங்க இதுக்கு முக்கியம்.
காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் முடிஞ்சிருச்சு. அதையும் இப்படி எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து கடைசியில் ஒன்று என்னென்னா தேங்காய் துருவல். ஒரு கப்பு தேங்காய் துருவல். இதை நல்லா செவப்பாக வறுத்துக்கோங்க நல்லா. ஏன்னா அந்த ஈரத்தன்மை இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் வறுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை தேங்காய் தான் போடணுன்னு இல்லை. நல்லா சிகப்பாக வறுத்துக்குவோம். அவ்வளோதான், வறுக்கிற ஐட்டம்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கு அடுத்து உப்பை சேர்க்க வேண்டியது தான், பெருங்காயத்தூளை சேர்க்க வேண்டியது தான், பண்ண வேண்டியது தான். வெங்காயம் நல்லா செவக்க வறுத்தாச்சு, அந்த ஈரத்தன்மை போயாச்சு. எனக்கு அளவு கம்மினால எனக்கு இந்த வடை சட்டிலேயே நான் வறுத்துட்டேன். நிறைய இருந்தால் தான் கஷ்டம். இப்போ எனக்கு இன்னொன்று தெரியுமா, அளவு கம்மியாக இருக்குன்னா நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். அளவு ஜாஸ்தியாக இருந்தால் தான் தனித்தனியாக போடணும். எப்படி போடணும்? காஞ்ச மிளகாவும் புளியும் உப்பையும் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தனியாவும் உளுந்தையும் போட்டு அரைக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மொத்தமாக போடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் மொத்தமாகவே போட்டு உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். அளவு கம்மினால எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுட்டேன். இதுதான் அந்த கலவை பொடி. உப்பையும் கொஞ்சம் போட்டேன். அந்த வடை சட்டி சூட்லேயே கொஞ்சம் அதுவும் சூடாகட்டும். உள்ளதாங்க, நல்லா வாசமாக இருக்குது தேங்காய் எண்ணெய். இதை போட்டு அடிக்கணும். சுடுசாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றோம். 5 மாதம்லாம் கிடாதுங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கு போனால் கூட அழகாக எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக நல்லா ஆறிடுச்சு. எனக்கு அளவு கம்மினால நான் சின்ன ஜார்லேயே போட்டு உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். நீங்கள் பெரிய ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், சின்ன ஜார்லேயே உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். புளியோட புளியும் போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. கரெக்டாக எனக்கு சின்ன ஜாரு கரெக்டாக வரும். பாருங்கள், இப்படி தான் ஒன்றும் பாதியமாக வரும். ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு அரைச்சா போதும். நைஸாலாம் அரைக்க முடியாது. ஏன்னா தேங்காய் எண்ணெய், புளி, பூண்டெல்லாம் இருக்கிறதுனால அப்படி இருக்கும். இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். முக்கால் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க, சரியாக இருக்கும். முழு பதத்துக்கு அரைக்க முடியாது. முக்கால் பதத்துக்கு அரைச்சாச்சு. நம்ம பொடிக்கு முக்கால் பதம் அரைப்போம்ல, அந்த மாதிரி சில பேர் பொடி நைஸாக சாப்பிடுவாங்க. இது முக்கால் பதத்துக்கு மேலே வராது. அதனால் இப்படியே நம்ம என்ன பண்ணலாம், ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நல்லா 5 மாதம் வரலும் கிடாதுங்க. இங்கே பாருங்கள், அழகாக கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். சின்ன ஸ்பூன் போட்டு வைங்க, இல்லைன்னா போடாமல் இருந்தாலும் சரி தான். பண்ணி பாருங்கள், வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.